Aparajith YouTube நேயர்களுக்கு வணக்கம். திருமணம் தடை விலக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. திருமண தடை நீங்க சில எளிய முறை வழிபாட்டுகளை சிலவற்றை பார்ப்போம். ஒன்று, முருக வழிபாடு, அதாவது மல்லிகைப்பூ விளக்கு ஏற்றுவது. இரண்டு, துர்க்கை வழிபாடு, அதாவது ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு ஏற்றுவது. மூன்று, சிவன் பார்வதி வழிபாடு, திங்கட்கிழமை பால் சந்தனம் வைத்து வழிபடுவது. நான்கு, பைரவர் வழிபாடு செய்யலாம். ஐந்து, குலதெய்வ படம் வைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் ஏழை பெண்ணுக்கு உதவுதல், ஆதரவற்ற பெண்களுக்கு உதவுதல் போன்ற செயல்களும் பரிந்துரைக்கப்படுகின்றன. வெளியில் சென்று செய்யும் தெய்வ வழிபாடுகள் சிலவற்றை பார்ப்போம். ஒன்று, முருகப்பெருமான் வழிபாடு. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மல்லிகைப்பூ வைத்து தினமும் திருமணம் நடைபெற வேண்டும் என வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுதல். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருக மந்திரம் சொல்லுதல். அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு செல்லுதல். இரண்டு, துர்க்கை அம்மன் வழிபாடு. செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபடுதல். அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு செல்லுதல். மூன்று, சிவன் பார்வதி வழிபாடு. திங்கட்கிழமைகளில் பால், சந்தனம், வெள்ளை மலர் கொண்டு சோமவார விரதம் அனுஷ்டித்தல். அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு செல்லுதல். நான்கு, பைரவர் வழிபாடு செய்யலாம். திருமணம் தடை ஏற்படுத்தும் கிரக இணைவுகள் இருந்தால் அஷ்டமி திதியில் பைரவரை வழிபடுதல். அருகிலுள்ள பைரவர் கோவிலுக்கு செல்லுதல். ஐந்து, அம்பிகை வழிபாடு. அருகிலிருக்கும் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை மனமுருகி வழிபடுதல். ஆறு, குலதெய்வ வழிபாடு. உங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபட்டு திருமணத்திற்காக வேண்டுதல். மேலும் வருடத்திற்கு ஒருமுறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுதல். ஏழு, தான தர்மங்கள் செய்தல், அதாவது ஏழை பெண்ணுக்கு புத்தாடை, உணவு அளித்தல். எட்டு, விநாயகர் வழிபாடு. இதுவே முதன்மையானது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை காலை மற்றும் அமாவாசை அல்லது சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அருகம்புல், மோதகம் நிவேதனம் படைப்பது. மோதகம் நிவேதனம் என்பது விநாயகப் பெருமானுக்கு படைக்கப்படும் ஒரு சிறப்பு பலகாரமாகும். மேலும் விநாயகருக்கு நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கணபதியே நமக. இந்த மந்திரம் சொல்வதினால் எந்த தடை இருந்தாலும் முதலில் நீங்கும் என்று நம்பிக்கை. மேலும் திருமணத்தடை நீக்கும் கோயில்களான தஞ்சாவூர் மாவட்டத்திலிருக்கும் கதிரிநத்தம் கிராமத்திலிருக்கும் காளகஸ்தீஸ்வரர் கோயில். இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது திருமண தடைகளை நீக்கும் தலமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் ராகு காலத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இதுபோல் காளகஸ்தி திருக்கோவில் போன்ற இடங்களுக்கு சென்று வழிபடுவது நன்மை தரும். மேலும் வீட்டிலேயே தினமும் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு என்னவென்றால், காலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஓம் நமோ நாராயணாய, மாலையில் லலிதா சஹஸ்ரநாமம் அல்லது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக மந்திரம் சொல்லலாம். மேலும் வெள்ளிக்கிழமை கோவில்களில் தாமரை மாலை, நெய் தீபம் ஏற்றுதல் சிறந்த பலனை தரும். முக்கிய குறிப்பு: எந்த வழிபாடாக இருந்தாலும் இவை அனைத்திற்கும் அடிப்படை நாம் மனதார கடவுளை நம்பிக்கையுடன் வழிபடுவதே விரைவான பலனை தரும். திருமணத் தடை நிச்சயம் நீங்கும். மேலும் இதுபோல் சுவாரஸ்ய பதிவுகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.